குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற இதில் மூன்று வயது முதல் பன்னிரண்டு வயது வரையிலான குழந்தைகள் ஆர்வமுடன் பங்கேற்பு. நவம்பர் பதினான்கு தேதி குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் விமன்ஸ் சென்டர் பை மதர்ஹூட் மருத்துவமனை சார்பாக ஓவியப் போட்டி மருத்துவமனை அரங்கில் நடைபெற்றது. சாலை பாதுகாப்பு, மரங்களை காப்போம், பிளாஸ்டிக்கை தவிர்ப்போம் உள்ளிட்ட சமூக விழிப்புணர்வு தலைப்புகளில் நடைபெற்ற போட்டியில் மூன்று முதல் பன்னிரண்டு வயது வரையிலான இருநூறுக்கும் மேற்பட்ட சிறுவர் சிறுமிகள் கலந்து கொண்டனர். முன்னதாக இதற்கான துவக்க விழாவில் மருத்துவமனையின் மருத்துவ இயக்குநர் கிளினிக்கல் டிரெக்டர் டாக்டர் மிருதுபாஷினி கோவிந்தராஜன், பொறுப்பு இயக்குநர் அமித்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு போட்டியை துவக்கி வைத்தனர். போட்டிகளில் கலந்து கொண்ட குழந்தைகள் தங்களது படைப்பாற்றல் மற்றும் கலைத்திறமைகளை வெளிப்படுத்தினர். சிறந்த ஓவியங்கள் தேர்வு செய்யப்பட்டு வரும் நவம்பர் பதினான்கு தேதி குழந்தைகள் தினத்தில் நடைபெற உள்ள விழாவில் வெற்றி பெற்றவர்களுக்கு முதல் பரிசாக சைக்கிள், இரண்டாம் பரிசாக இசைக்கருவி மற்றும் மூன்றாம் பரிசாக கல்வி உபகரணங்கள் வழங்க உள்ளதாக மருத்துவமனை நிர்வாகத்தினர் தெரிவித்தனர். நவம்பர் பதினான்கு தேதி குழந்தைகள் சிறப்பு பிரிவு மருத்துவமனை விமன்ஸ் சென்டர் பை மதர்ஹூட் மருத்துவமனையில் துவங்க உள்ளது குறிப்பிடத்தக்கது.
சென்டர் பை மதர்ஹுட் ஹாஸ்பிட்டல் நாங்கள் வந்து எவ்ரி இயர் வந்து சில்ட்ரன்ஸ் டேக்காக நாங்கள் வந்து டிராயிங் காம்படிஷன், ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன்லாம் நடத்திட்டுருக்கோம். லாஸ்ட் டென் இயர்ஸாக இது நடத்திட்டுருக்கோம். இந்த இயரும் இப்போ நடத்தி போயிட்டுருக்கு. இதில் வந்து சுமார் ஒரு நூறு குழந்தைங்க கலந்துருக்காங்க. இதில் வந்து சேவ் அண்ட் எர்த்து, அப்புறம் ஆக்சிடென்ட் ஃப்ரீ, இது அதுதான் தீமு. ஈவினிங் வந்து டிராயிங் கம் இது ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் நடத்துகிறோம். இதுக்கு ப்ரைஸ் அனௌன்ஸ் பண்ணுறது வந்து ஃபோர்டீன்த் அன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணுறோம். ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து சைக்கிள், செகண்ட் ப்ரைஸ் வந்து மியூசிக்கல் கிட்டு, தேர்ட் ப்ரைஸ் வந்து எஜுகேஷன் இது வந்து கொடுக்குறோம். Thank you.
கோயம்புத்தூரில் எந்த இடத்துல நடக்குது மேம்?
கோயம்புத்தூரில் Mettupalayam road, women centre by motherhood ஹாஸ்பிட்டல்னு.
எவ்வளோ ஸ்டூடெண்ட் கலந்துக்கிறாங்க?
சுமார் ஒரு நூறு நூறு இது இது வரைக்கும் நூறு குழந்தைங்க வந்திருக்காங்க.
குழந்தைங்களாம் அதை எப்படி ஃபீல் பண்ணி வரைகிறாங்க?
அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அவங்களுக்கு இந்த மூமெண்ட் வந்து ரொம்ப ஹாப்பியாகவும் பேரண்ட்ஸும் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணிகிட்டு இருக்காங்க.
நிறையா குழந்தைகள் வந்து மொபைலுக்கே அடிக்ட் ஆகியிருக்காங்க. இந்த மாதிரி வரைகிறனால எந்த மாதிரி
ஆ இந்த மாதிரி வரும்போது அவங்க மொபைல்லேருந்து வெளியே வரக்கு ஒரு சான்சஸ் இருக்குது. எப்போவுமே வீட்டில் இருந்தாங்கன்னா வீட்டில் வந்து மொபைல் பார்க்குறாங்க, இல்லை டிவி பார்க்குறாங்க, இந்த மாதிரி இருக்காங்க. இந்த மாதிரி வெளியே கூட்டிகிட்டு வரும்போது அவங்க வந்து மற்ற இதுவும் கற்றுக்கிற மாதிரி இருக்குது.
உங்களோட நேம் மேடம்?
ராஜலக்ஷ்மி.